ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தீபாவளிக்கு மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மூணு ஊற்றிருக்கேன். அப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினேன். அப்புறம் பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு பச்சை மிளகா போட்டு வதக்கணும். இதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். ஃபஸ்ட்லேயே இஞ்சி பூண்டு போட்டால் இஞ்சி பூண்டு அடி பிடிக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்குறவங்களுக்கு அடி பிடிக்காது. நம்ம அளவாக எண்ணெய் ஊற்றி செய்கிறவங்களுக்கு இஞ்சி பூண்டு போட்டால் அடி பிடிக்கும். அதனால் தக்காளி போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுங்க. நான் இஞ்சி பூண்டு கூட பட்டை கிராம்பும் போட்டு அரைச்சிருக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் புதினா புதினாவும் போட்டு வதக்கிட்டு அதுக்கு அது கொஞ்சம் மசிஞ்சதுக்கப்புறம் பிரியாணி மசாலா பிரியாணி மசாலாவும் தயிரும் போடுங்க. நான் பிரியாணி மசாலா வந்து கடையில் தான் வாங்கினேன். நான் எப்போவுமே கடையில் வாங்கி தான் செய்வேன். பத்து ரூபா பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாங்கினேன். அப்புறம் பத்து ரூபா பாக்கெட்டு ஒரு தயிரும் ஊற்றிருக்கிறேன். இதையும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வர வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் மட்டனை நல்லா வேக வச்சு போடுங்க. அதுவும் எல்லாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். ஏன்னா மட்டனில் எசன்ஸ் எல்லாமே இறங்கணும். அதில் மட்டனில் அந்த உப்பு காரம் எசன்ஸ் எல்லாமே இறங்கணும். அப்படின்னா தான் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் சிம்மில் வச்சே நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசி போட்டும் தண்ணி ஊற்றலாம், தண்ணி ஊற்றிட்டும் அரிசி போடலாம். நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி. நீங்கள் பிரியாணி வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சினதுக்கப்புறம் தான் தம்மு வைக்கணும். இருபது நிமிஷம் தம்மு வைக்கணும். தண்ணி வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றும் போது பாத்திரத்தில் தண்ணி இருக்குன்னா தண்ணியை கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க. அப்படியே உங்களுக்கு குழஞ்ச மாதிரி இருந்தாலும் ஆறுனதுக்கப்புறம் பிரியாணி நல்லா உதிரியாயிரும். நம்ம இறக்குன உடனே உதிரியாக இருந்தாக்கி திரும்ப நேரம் ஆக ஆக ரொம்ப வர வரன்னு அரிசி பக்கத்துலேயே போயிடும். இந்த டைமில் ஒரு லெமன் ஊற்றிக்கோங்க. உப்பு புளியெல்லாம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ஒரு லெமன் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி உறிஞ்சின உடனே தம்மு வச்சுருங்க. இருபது நிமிஷம் தான் தம் வைக்கணும். கீழே தோசைக்கல் வச்சுக்கோங்க. இப்படி இந்த அளவு தண்ணி வற்றின உடனே தம்மு வச்சிடணும். பாருங்கள், நான் தம்மு வச்சுருக்கேன். சிம்மில் தான் வைக்கணும். இது வீடியோவுக்கு தான் அடுப்பு இப்படி தெரியுது. சிம்மில் தான் வைக்கணும். இருபது நிமிஷம் தான் வைக்கணும். நல்லா மூடி போட்டு ஒரு உரலை தூக்கி மேலே இஞ்சி பூண்டு இடிக்க உரலை தூக்கி வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், இருபது நிமிஷத்தில் பிரியாணி ரெடி. நாங்கள் பாதி பிரியாணியை சாப்பிட்டாச்சு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே. வீட்டுக்காரர் ஃப்ரெண்ட்ஸு கொண்டு போகிறோன்னு சொல்லி ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு போயாச்சு. பிள்ளைங்களாம் சாப்பிட்டாச்சு. மீதி பிரியாணி தான் இது. நல்லா உதிரியாகவே வந்திருக்கு. ஃபஸ்ட்டில் திறக்கும் போது ஒரு மாதிரி தண்ணியாக இருந்த மாதிரி சதசதன்னு இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நல்லா உதிரியாயிரும். அதனால் ஐயோ இப்படி ஆகிட்டேன்னு சொல்ல வருத்தப்படாதீங்க. ஆறுனதுக்கப்புறம் உதிரியாயிரும்.
சில்லி கொஞ்சம் அளவாக தான் செஞ்சேன், நிறைய செய்யலை. ஆளுக்கு ரெண்டு பீஸ் தான். எங்கள் வீட்டு தீபாவளி இப்படி மட்டன் பிரியாணியோடு தான் போச்சு. காலையில் நாங்கள் அன்றைக்கி வடை பஜ்ஜிலாம் செய்யலை. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த ஸ்வீட்டு மிச்சரு முறுக்கெலாம் நிறைய வந்துச்சு. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வடை பஜ்ஜிலாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், பிரியாணி மட்டும் செஞ்சால் போதும்னு சொல்லிட்டார். ஓகே, ஹாப்பி தீபாவளி. நீங்களும் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.